Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? பேரிச்சம்பழ பர்பி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழ லட்டுன்னு சொல்லலாம், பர்பின்னு சொல்லலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கால் கிலோ பேரிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். பாதாம் நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், நடக்கல்ல நூறு கிராம், திராட்சை நூறு கிராம், கசகசா ஒரு ஒன்றரை ஸ்பூன். அடுத்தது இது தர்பூசணி விதைங்க, இது ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை மொதல் மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்காம ஒரு ஒன்று ரெண்டா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த நிலக்கடலை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நிலக்கடலை ஏன் பொடி பண்றோம்னா அது வந்து ரொம்ப மொத்த மொத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக. இப்ப இந்த பாதாம் முந்திரி எல்லாம் நம்ம பொடி பொடியா நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியா ரெண்டுத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி, தர்பூசணி விதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். கூட திராட்சையும் நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா கொஞ்சம் சவக்க வறுபடட்டுங்க. இந்த திராட்சை எல்லாம் நல்லா உப்பி வரணும். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வறுபட்டுட்டு இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா சவக்க வந்துருச்சு. ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்ப நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்க பேரிச்சம்பழத்தையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப நம்ம இந்த பொடி பண்ணி வச்சிருக்கிற நிலக்கடையும் சேர்த்திக்கலாம். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று போல நல்லா கலந்து விட்டுருங்க. பேரிச்சம்பழத்துல இருக்கிற இனிப்பே போதுங்க. நம்ம வேற எதுவும் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்த்துலைங்க. ஒயிட் சுகரும் சேர்த்துல. இந்த பேரிச்சம்பழம் திராட்சைலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்தே நல்லா இனிப்பா இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பர்பி ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டா இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதே எனக்கு போதுமா இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம சூடு ஓரளவுக்கு ஆறின பிறகு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி உருண்டையும் பிடிச்சிக்கலாம். வேணும்னா நம்ம வந்து பர்பி மாதிரியும் செஞ்சுக்கலாம். நல்லா இறுக்கி டைட்டாக பிடிங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி உருண்டை எல்லாமே போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பேரிச்சம்பழம் லட்டு அண்ட் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.